அனைவருக்கும் வணக்கம். ஜெனீவாவும் அனுர அரசாங்கமும் எப்படி நகரப்போகிறது என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த சூழலில், அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் எதிரணியில் இருந்தபோது அவருடைய செயற்பாடுகள் இந்த நாட்டில் பல பூகோள நலன் சார்ந்த நாடுகள் ஒப்பந்தங்களை மேற்கொள்ள முயற்சித்த போது அதற்கு எதிராக பாரிய போராட்டங்களை, பாராளுமன்றத்துக்குள் பாரிய விமர்சனங்களை அது தொடர்பாக ஏற்படுத்தி அந்த ஒப்பந்தங்கள் நிகழ்த்தப்படுவதை தடுப்பதில் வெற்றி கண்டவர்கள்தான் இந்த அனுர தரப்பினர். குறிப்பாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் MCC என்று சொல்லப்படுகிற மிலேனியம் சேலஞ்ச் ஒப்பந்தம் கொண்டு வரப்படுகின்ற போது அந்த ஒப்பந்தம் இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படக்கூடாது என்பதில் அவர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செய்தவர்கள். இந்த பிரச்சாரத்தின் காரணமாக ஒரு கட்டத்தில் அமெரிக்கா தாங்களாகவே அந்த ஒப்பந்தத்தை பின்வாங்க, உடன்படிக்கை மேற்கொள்ளப்படாமல் அந்த ஒப்பந்த முன்மொழிவை பின்வாங்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். அதே போல சோபா ஒப்பந்தம், அதே போல இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட எக்கா உடன்படிக்கையும் அதுவும் எட்டப்படாமல் பின்தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கு உருவாகியது. ஆகவே இப்படி ஜியோ பொலிட்டிக்ஸ், பூகோள நலன் சார்ந்த அரசியல் சார்ந்த நாடுகள் மேற்கொள்ள இருந்த ஒப்பந்தங்களை எதிரணியிலிருந்து தடுத்தவர்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு, ஆட்சி கதிரையில் ஏறியதன் பிற்பாடு, அனுரகுமார ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு இவை எல்லாவற்றுக்கும் மாறாக அந்த ஒப்பந்தங்களை வேறு வடிவங்களில் அந்த நாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவிற்கு முதலாவதாக பயணித்த ராஜேந்திர பயணத்தை மேற்கொண்ட அனுரகுமார திசாநாயக்கா அங்கு பல உடன்படிக்கைகளை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த உடன்படிக்கைகள் எவை, அவை எதற்காக மேற்கொள்ளப்பட்டன என்பன அவர்களால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. அதே நேரம் அமெரிக்காவினுடைய புதிய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் இலங்கை மீது ஒரு வரி அதிகரிப்பை திடீரென அதிகரித்திருந்தார். உண்மையிலே அவர் அந்த வரி அதிகரிப்பு என்பது பல நாடுகளை குறிவைத்திருந்தாலும் இலங்கையை குறிவைத்ததற்கான காரணம், இலங்கையில் கடந்த காலத்தில் அமெரிக்காவால் செய்ய முடியாது போன அந்த ஒப்பந்தங்கள் இலங்கை மீது இருக்கிற பூகோள நலன்களை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அவர்கள் மறைமுகமாக இதனை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தை முன்னகர்வு அமெரிக்க தரப்பும் அனுரவினுடைய தரப்பும் பேசிய போது என்ன அங்கு பேசப்பட்டது, அதில் என்ன ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்பது எவையும் யாருக்கும் தெரியாது. அந்த வகையில் அந்த விடயத்தில் கூட பல சந்தேகங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தற்போது வரும் நாட்களில் அமெரிக்கா பயணம் செய்ய இருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்கா. அங்கு எப்படியான ஒப்பந்தங்கள் எழுதப்பட போகின்றன, அங்கு எப்படியான மாற்றங்கள் வரப்போகின்றன என்பது யாருக்கும் தெரியாது. வெறுமனே சும்மா பயணமாக இருக்கப் போவதில்லை. அதுவும் அமெரிக்கா தங்களுடைய நலன் சார்ந்த ஒப்பந்தங்களை, ஏதாவது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆகவே இப்படி எதிரணியிலிருந்து பல நாடுகளுக்கு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கு தடையாக இருந்தவர்கள் இன்று அந்த நாடுகளினுடைய ஒப்பந்தங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அந்த நாடுகளினுடைய நெருக்கடிகள் காரணமாக ஆட்சி கதிரையில் ஏறி இருக்கும் போது. ஆகவே இந்த விவகாரத்தில் அனுர தரப்பு தங்களுக்கு இந்த நாடுகளிடம் ஒரு சாதகமான விடயம் ஒன்றை அவர்கள் எதிர்பார்க்க முயற்சிக்கிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக முன்னகர்த்தப்படுவதாக ராஜேந்திர வட்டாரங்களும் புலனாய்வு தகவல்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த ஜெனீவா மனித உரிமை பேரவையில் வருகிற தீர்மானத்தை தங்களுக்கு சாதகமாக பலவீனப்படுத்திக் கொள்வதற்கு, பாதிக்கப்பட்ட மக்களினுடைய நீதி கிடைப்பதை பலவீனப்படுத்திக் கொள்வதற்கு, தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு அனுர தரப்பு அது தொடர்பாக மிக தீவிரமாக பேசுவதாக சொல்லப்படுகிறது. ஆகவே பெரும்பாலும் இந்த மனித உரிமை பேரவை தீர்மானங்களை தீர்மானிக்கிற நாடுகளாக அமெரிக்கா, பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகள் இருந்தாலும் அந்த நாடுகள் இந்திய தரப்பினுடைய சில கருத்துக்களை உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அப்படித்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே அதன் அடிப்படையில் வந்திருக்கிற புதிய ஆட்சியாளர் என்றபடியால் தங்களுக்கு சாதகமான பூகோள நலன்களை அவர்கள் கொடுக்க முன்வருகிற போது சில வேளைகளில் மனித உரிமை பேரவை தீர்மானம் கடந்த காலங்களைப் போல மனித உரிமை பேரவைக்குள்ளே இருக்கின்ற உட்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கடந்த காலங்களில் கொண்டு வரப்பட்ட மனித உரிமை பேரவையினுடைய தீர்மானங்கள் மனித உரிமை பேரவைக்குள் இந்த அரசாங்கத்தால் பொறுப்பு கூறலை, இந்த அரசாங்கத்தை பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்தவோ அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னகர்த்தவோ அதாவது முடியாத நிலைமை ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் மட்டுமல்ல பாதிக்கப்பட்ட மக்களும் உலக நாடுகளும் உணர்ந்திருக்கிற ஒரு உண்மை. ஆகவே அந்த மனித உரிமை பேரவை தீர்மானம் அடுத்த கட்ட ஒரு சர்வதேச விசாரணை பொறிமுறைக்குள் வெளிக்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்ட மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே தற்போது இருக்கிற கள சூழலை ஆராய்கிற போது நான் நினைக்கிறேன், எதிர்காலத்தில் இந்த இந்திய அமெரிக்க தரப்புகள் கடந்த காலத்தில் பெற்றுக்கொள்ள முடியாத ஒப்பந்தங்கள் அல்லது பூகோள நலன்களை பெற்றுக்கொள்ளுமாக இருந்தால் சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை பொறிமுறையோ அல்லது ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு வெளி செல்லக்கூடிய தீர்மானங்களோ வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்தும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஏமாற்றப்படுகிறார்களா என்ற கேள்விதான் இங்கு எழுகிறது. ஆகவே அப்படி ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு பரிதாபகரமாகத்தான் இருக்கும். ஆகவே நாங்கள் தொடர்ந்தும் போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆகவே எங்களுடைய அந்த தாயகத்திலும் புலம்பெயர் தளத்திலும் இருக்கிற ஈழத்தமிழர்கள் ஒற்றுமையாக ஒரு வலுவான போராட்டங்களை எதிர்காலத்தில் முன்னகர்த்தாவிட்டால், ஜனநாயக ரீதியான போராட்டங்களை முன்னகர்த்தாவிட்டால் நீதிக்கான கதவுகள் திறப்பது தாமதமாகும். ஆகவே இதனை ஒன்றிணைந்து எல்லோரும் வலுப்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம்.